Hello friends, welcome to Athirath Vlogs. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நொங்கு வச்சு ஒரு பாயசம். ஸோ இந்த சீசனில் வந்து நொங்கு நல்லாவே கிடைக்கும். நான் அடிக்கிற வெயிலுக்கு வந்து நம்மளுக்கு குளிர்ச்சியாகவும் இந்த டிஷ் வந்து இருக்கும். இது வந்து ரொம்ப ஒரு டேஸ்டான பாயசம், ரொம்ப சிம்பிளான பாயசம். நம்மளுக்கு எல்லாத்துக்குமே சேமியா பாயசம் பண்ண தெரியும். ஸோ அதிலே வந்து நம்ம நொங்கு எப்படி இதில் இன்ஃப்யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு கடாய் வச்சுட்டு சேமியாவுக்கு வந்து ஒரு கப்புக்கு நான் ரெண்டு கப் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக வேணும்னா நீங்கள் ஒரு ரெண்டரை கப்லேருந்து மூணு கப் வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கீர் மாதிரி இருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் கடைசியாக ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ண போகிறேன். அதனால் ஒரு கப்புக்கு ரெண்டு கப் தண்ணி போட்டு நல்லா வேக வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் கண்டென்ஸ்டு மில்க் அமுலோட இந்த மிட்டாய் மேட்டை நான் எடுத்து சேர்த்துக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கப்பு முக்கால் இது சேர்த்துட்டு ஓரளவு இது நீங்கள் எப்போ சேர்க்கணும் அப்படின்னா அந்த சேமியா வந்து ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் இது ஒரு முக்கால் கப் நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த ஸ்வீட் வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் ஸ்வே ஸ்வீட் வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபுல் கப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லா வெந்து இது வந்து ரெடி ஆயிடுச்சு. சைட் பை சைட் நான் வந்து பாலையும் வந்து நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த சேமியா இந்த மிக்சரையும் வந்து நல்லா ஆற வச்சுக்கிட்டேன். இந்த ரெண்டையுமே வந்து நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ பால் வேணுமோ நீங்கள் வந்து அந்த சேமியா அந்த கண்டென்ஸ்டு மில்கில் நீங்கள் சேர்த்து நீங்கள் நல்லா கலந்துட்டு அதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஏன்னா இது வந்து நல்லா நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா கோல்டாக வந்து நீங்கள் சர்வ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ரெண்டுமே வந்து நல்லா ஆற வச்சாச்சு. இப்போ ரெண்டையும் நான் எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு கலந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். ஒரு அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரமாச்சும் இருக்கட்டும். எனக்கு ஐஸ் க்யூப்ஸும் வேணுங்கிறதுனால ஐஸ் க்யூப்ஸும் நான் வச்சிடுறேன். இப்போ போயிட்டு நம்ம நுங்கு வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ நுங்கு வாங்கிட்டு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு லைட்டாக மேலே கழுவிட்டு இதுக்கு வந்து நான் இது வந்து ஒரு மூணு டு நாலு சர்விங் தான் இந்த அளவு. அதுக்கு வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு மூ ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நொங்கு தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஒரு மூணு மூன்றரை நொங்கு வந்து நான் நல்லா ஜூஸ் மாதிரி எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி மேலே வந்து போட போகிறேன். ஏன்னா நம்ம சாப்பிட்றப்போ அது வாயில் கிடைக்கிறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். நீங்கள் அந்த சேமியா பாயசம் செஞ்சுட்டு கடைசியாக அதை சேர்த்துக்கணும். இது பாருங்கள், ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு நொங்கு வரைக்கும் நல்லா எலசான நொங்கு எடுத்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு மொத்தமாக இருக்க அந்த நொங்கை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி ரெண்டு நொங்கு அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மூணு பவுல் எடுத்து வச்சுக்கிட்டு ஃப்ரிட்ஜில் இருந்த அந்த சேமியா அதை எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு.
அதுக்கப்புறம் அந்த மிக்சியில் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்ததை வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மூணுத்துக்கும் சர்வ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ இதுக்கு வந்து நான் எனக்கு இன்னும் சில்னஸ் வந்து வேணும், அதனால் ஐஸ் க்யூப்ஸும் நான் சேர்த்துக்கிறேன். ஐஸ் க்யூப் சேர்த்தது பாருங்கள், அந்த வெயிலுக்கு வந்து சேர்த்த உடனே எல்லாம் உருகிருச்சு. அதுக்கப்புறம் மேலே வந்து அந்த பெருசாக இருக்க அந்த நுங்கை வந்து கட் பண்ணி சேர்த்து வச்சுக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு கலை கலந்துட்டு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் ஒரு ஒரு கலந்து விட்டுட்டேன். இதுதான் வந்து ஃபைனலான நல்ல சில்லுன்னு சூப்பரான நொங்கு பாயசம். கண்டிப்பாக இந்த சம்மருக்கு வந்து எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இது சாப்பிட்றதுக்கு வந்து இதோட அந்த டெக்ஸ்சர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கரெக்டான ஸ்வீட்டு, கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நல்லாயிருக்கும். ஸோ நான் அந்த சேமியா வந்து எவ்வளோ கெட்டியாக இருந்துச்சு இப்போ பாருங்கள், இப்போ கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஸோ இதை கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.